கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உனக்குரியதை யாருக்கும் கொடுக்க மாட்டார், உங்களுக்குரியது உங்களுக்கு மட்டுமே. ரொம்ப அற்புதமான வார்த்தை, உங்களுக்குரியது உங்களுக்கு மட்டும்தான், இதை யாருக்கும் கொடுக்க மாட்டார். பாருங்க, ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல, அவர் ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடும் மகா பெரிய பலனுமா இருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா, என் வீட்டில் பிறந்த தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியா இருக்கிறான் என்றார். யாருக்கு சொல்றார்? எலியேசருக்கு மகனை. இதுல அந்த வசனத்தில் அழகா சொல்லியிருப்பாரு, தமஸ்கு ஊரா என் பிள்ளை அல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகி இந்த எலியேசரின் வீட்டு வேலைக்காரனா இருக்கிறானே என்றான். அப்போ எலியேசரை அவன் ஒரு நான் சுதந்திரமா வச்சுக்கலாமான்னு கேட்கிறாரு. ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வார்த்தை, நான் காண்பித்த இந்த தேசத்துக்கு போ, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னிலிருந்து ராஜாக்கள் புறப்படுவார்கள். இதுதாங்க வார்த்தை. அப்படி இருக்கும்போது பதினேழு ஆண்டுகள்ல நடக்கிற சம்பவம், அடுத்த பதிமூணு ஆண்டுகள்ல, இந்த அடுத்த பன்னெண்டு வருஷத்துல பதிமூணு வருடம் கழித்து இந்த வார்த்தை வருது. அடுத்த ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு கர்த்தர் புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒண்ணு கொடுக்கிறார். ஆபிரகாம் சொன்னார், ஈசாக் என்று ஒரு புத்திரன் உனக்கு தருவேன். இதுக்கிடையில இடையில என்ன இல்லாம வரலாம். சில நண்பர்களை பாருங்க, நண்பர்களா இருப்பாங்க, நாளைக்கு பகைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா தேவன் ஒருபோதும் உங்களை பகைக்காதவர். யார் மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறக்காதவர். அவர் சொன்னார், நான் உன்னை ஈசாக்கு கொடுப்பேன்னா ஈசாக்கு தான் கொடுத்தார். பலியிட மோரியா மலைக்கு கொண்டு போனார். பாருங்க, மூணு நாளைக்கு முன்னால பிளான் பண்றாங்க, நம்ம மோரியா மலைக்கு போயிடலான்னு. ஆண்டவர் அந்த இடத்துல போகும்போது அவன் கேட்கிறான், ஆட்டுக்குட்டி வந்து ஆட்டுக்குட்டிய பலியிடலாம், அது வந்து ஆண்டவர் கேட்டது. ஆனா அங்க ஆயத்தம் பண்ணப்பட்டது, நீ உன் புத்திரனை பலியிடுன்னு. பலி ஆட்டுக்கடா, ஆட்டுக்குட்டி இடல, மூணு வருஷமான ஒரு ஆட்டுக்கடாவை பார்க்கிறான். மூன்று வயது நிரம்பிய மூணு நாளையில மூன்று வருஷமான ஒரு ஆட்டுக்கடா மோரியா மலையில் ஆயத்தம் பண்ணப்பட்டதே. அது யாருக்கு தெரியுமா? ஈசாக்க பலி எடுக்கிறதுக்கு அல்ல, அவனை ஆசீர்வதித்து கொடுப்பதற்காக. நான் சொல்றேன், உங்கள்ட்ட இருந்து ஒன்னும் எடுக்க முடியாது. உங்க சொத்தோ சுகமோ வருமானமோ எதையுமே எடுக்க முடியாதுங்க. உங்க புருஷன் அல்லது உங்க தாய் தகப்பனார் யாராவது உங்க மனைவி ஆஸ்பத்திரியில இருக்கலாம், நல்ல சுகத்தோடு வருவாங்க. உங்களுக்குரியது உங்களுக்குரியதான், உங்களுக்குரிய வேலை உங்களுக்கு வரும், அதை யாரும் பிடுங்க முடியாது. உங்க வேலையில யாரும் உரிமை கொண்டாட முடியாது, தடுக்கலாம், டீஃபார் பண்ணலாம், முடியவே முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், உனக்குரியது உனக்குரியது. அதனால ஈசாக்கை நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டார். அப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கிறார், பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, ஈசாக்கை கொடுத்தது போல ஒரு பெரிய கிஃப்டை எதிர்பார்க்கிறாங்க ஐயா. புத்திரபாக்கியம், திருமணம், எல்லா ஆண்டவரை எதிர்பார்க்கிற நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதி நல்ல பிதாவே, ஆமென்.